السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் இருஉலகத்த எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய 27வது பிறையினுடைய தராவீஹ் மற்றும் தஸ்பீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். ரமலான் மாதத்தினுடைய 27வது தராவீஹை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது, ஜார யௌமல் கியாமத்தி அலா சிராத்தி கல் பர்கில் ஹசீப் கல் பர்கில் ஹாத்திஃப். நாளை கியாமத்துடைய நாளையிலே சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய அந்த பாலத்தை மின்னல் வேகத்திலே அவர் கடந்து செல்வார். வானத்திலே அடிக்கக்கூடிய அந்த மின்னல் இருக்கிறதே, ஒரு சில செகண்ட் தான், அது எப்படி அந்த மின்னல் வந்துட்டு போகுதோ அது மாதிரி என்ன செய்வாராம், நாளை கியாமத்து நாளில் 27வது நாள் தராவீஹை நிறைவு செய்தவர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அவர் கடந்து செல்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவின் மகத்துவத்தையும் அதனுடைய சிறப்புகளையும் நாம் ஓரளவு விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் விஞ்ஞானிகள், வானம் பூமியை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள், அதிலே ஒரு விஞ்ஞானி காரன்ஸ் என்று சொல்லக்கூடியவர் இப்ப சமீபத்திலே வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அவர் வானத்திலே அவர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது வருடத்தில் 365 நாட்களும் வானத்திலிருந்து 10,000 அல்லது அதற்கு மேற்பட்ட 10,000-த்திலிருந்து 20,000 வரைக்கும் எரிக்கற்கள் வானத்திலிருந்து பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்குமா. 365 நாள், வருஷத்துக்கு 365 நாள். அந்த 365 நாட்களும் வானத்திலிருந்து 10,000-த்திலிருந்து 20,000 விண்கற்கள் பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்குமா. ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த கற்கள் வரவில்லை. அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். கார்க் என்று சொல்லக்கூடிய அந்த விஞ்ஞானி, காரன்ஸ் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். அது எந்த நாள் என்பதை அவர் ஆராய்ச்சி செய்யும் பொழுது ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்தில் ஒரு நாட்களில் அந்த கற்கள் வருவதில்லை. இந்த ஆராய்ச்சியின் போது அவர், இந்த ஆராய்ச்சிக்கு பிறகு அவர் இஸ்லாத்தை தழுவிவிட்டார் என்ற செய்தியையும் நாம் பத்திரிகையிலே நாம் பார்த்தோம். அது எந்த நாள் அந்த கற்கள் வருவதில்லை என்று சொன்னால், லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இந்த இரவில் அந்த கற்கள் வருவதில்லை. ஏனென்றால் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், லைலத்துல் கத்ருடைய இரவிலே மலக்குமார்கள் வானத்திலிருந்து கீழே இறங்குகிறார்கள். அப்ப அந்த நேரத்துல என்ன வர்றதில்லை, வானத்திலிருந்து விண்கற்கள் வர்றதில்லை என்பதாக அந்த ஆராய்ச்சி கூடத்துல, நாசா என்று சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறிஞர் விஞ்ஞானி என்ன செஞ்சிருக்கிறார், ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறார். அந்த ஆராய்ச்சிக்கு பிறகு அவர் இஸ்லாத்திலே வந்துவிட்டார் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப இந்த லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது எதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இரண்டு காரணங்களை முக்கியமாக இமாம்கள் கூறுகிறார்கள். அதில் ஒன்று, இந்த முஸ்லிம் உம்மத்தினுடைய ஈமான் மற்ற உம்மத்தினுடைய ஈமானை விட தெளிவானது, உறுதியானது. இது ஒரு காரணம். இரண்டாவது, முஸ்லிம் உம்மத்தினுடைய இத்தாஅத் வழிபடுதல் என்பது மற்ற உம்மத்தை விட, மற்ற உம்மத்தை அப்படி நம்ம பார்க்க முடியாது, இந்த உம்மத்தை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கூட்டத்தார்கள் என்ன நிலைமைனா என்ன செஞ்சாங்க, ஒரு கேள்வி கேட்டாங்க, எங்களுக்கு அது வேணும், எங்களுக்கு இது வேணும், அப்படின்னு பல கேள்விகள். குர்ஆன்ல அவருடைய சம்பவங்கள், சரித்திரங்களை, வரலாற்றை அல்லாஹ் நீடித்து என்ன செய்யறான், ஒவ்வொரு சூறாக்களையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பனி இஸ்ரவேலர்களை பற்றி. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நானா அல்லாஹ்வுடைய நபியா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா, ஏதாச்சும் ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்டுங்க, ஏதாச்சும் ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்டுங்க, எங்களுக்கு இப்ப பசிக்குது, எங்களுக்கு உணவு வேணும். அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாயிதா, சூரத்துல் மாயிதான்னு ஒரு சூறாவே குர்ஆன்ல இருக்கு. மாயிதான்னு சொன்னா உணவு தட்டு, இந்த கொண்டு வராங்க பாருங்க, இது மாதிரி என்ன உணவு தட்டு.
உணவாகவே இறங்குச்சு. பொருளை அல்லாஹ் கொடுத்து நீங்க சமைச்சீங்கன்னு சொல்லல, உணவாகவே என்ன செஞ்சா அல்லாஹ் வானத்திலிருந்து மண்ணு சல்வா என்று சொல்லக்கூடிய உயர்தரமான உணவு. இன்னைக்கு உயர்தரமான உணவு நம்ம என்ன சொல்லுவோங்க? பிரியாணியை விட மேலாக எதை சொல்லுவோம்? பேசுங்க, பேசலாம், சும்மா கிடையாது இது. பிரியாணியை விட எதங்க நம்ம மேலான சாப்பாடு இப்போதைக்கு? என்ன சாப்பாடு? பாருங்க, வேகமா சவுண்டு வருது, மந்தி. அதை விட நம்ம மேலான ஒரு உணவு அல்லாஹ் வானத்துல வானத்திலிருந்து உணவாவே இறக்கி கொடுத்தான். இப்ப தன்னை நபி என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது அந்த பனி இஸ்ராயீலர்கள் கேள்வி கேட்டாங்க, இப்படி பல கேள்விகளை கேட்டாங்க. ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ரசூல் என்று சொன்ன உடனே அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டோம், இதாஅத் செய்தோம். அவர்களை பற்றி நாம் எதுவுமே கேள்வி கேட்கல. நீங்க எங்களுக்கு என்ன செய்யுங்க, ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்டுங்க, அப்பதான் நாங்க உங்களை ஈமான் கொண்டு நம்ம சொல்லல. இந்த விஷயத்துல இந்த உம்மத்தினர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே இதாஅத் செய்யக்கூடிய, வழிபடக்கூடிய விஷயத்திலேயும் இந்த உம்மத்தினர்கள் மிகவும் உயர்வானவர்கள் என்ற ரெண்டு காரணத்தை இமாம்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே நேரத்துல நம்ம இடத்துல இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தன்மை என்னன்னு சொன்னா இஸ்திகாமத். இப்ப லைலத்துல் கத்ருடைய இதை பற்றி உண்டான விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்ப இஸ்திகாமத் என்பது நம்மகிட்ட இருக்கும், இந்த தன்மை நம்மகிட்ட இருக்கும். ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் இருந்துச்சு, வலிமார்கள்ட்டையும் இருந்தது. இதே போன்று நம்மிடத்துல என்ன செய்யணும்? இஸ்திகாமத், நிலைத்திருத்தல். ஒரு அமலை செய்யணும்னு சொன்னா அதுல நிலையா இருக்கும். ஒரு செயல் நற்செயலை செய்யலாமா, அதுல நிலையா நம்ம இருக்கணும். இப்ப ரமலான் மாதத்துல நம்ம தொழுதோம், எத்தனையோ பல விதமான தொழுகைகள் நம்ம என்ன செஞ்சோம், தொழுதோம், பல வகைகளான இபாதத்துகள் நம்ம செஞ்சோம். மற்ற மாதங்கள்ல இந்த இபாதத்துகள் கிடையாது. வெறும் 5 நேர தொழுகை, சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள் தான். இது நம்முடைய வாழ்க்கையில நீடித்து வரணும். இது வாழ்க்கையில நீடித்து வரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குன் தாலிபுல் இஸ்திகாமத்தி லா தாலிபல் கராமத்தி. ஒரு வலியுள்ளாட்ட போய் அவருடைய சீடர் கேட்டாராம். ரொம்ப நாட்களாக அவர்கிட்ட என்ன செய்யறாரு, ரொம்ப சீடராக இருக்கிறாரு, மிகப்பெரிய வலியுள்ளா ஷேக். ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா தன்னுடைய மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்பிட்டாரு. நான் வந்து என் ஊரு, நான் ஊரை பார்க்க போறேன் அப்படின்னு. அப்ப அந்த ஷேகு வலியுள்ளா கேட்டாங்கன்னா, அல்லாஹ்வுடைய நேசர் கேட்டாங்கன்னா, ஏன்பா என்ன காரணம் திடுதுப்புன்னு உங்க மூட்டை கட்டிட்டு ஊருக்கு போறியாப்பா என்னப்பா அப்படின்னு. அப்ப அவரு அந்த வலியுள்ளா சொன்னா, அந்த மனிதர் சொன்னாராம், இத்தனை ஆண்டு காலமா உங்க கூட நான் இருக்கிறேன், உங்கள்கிட்ட எந்த அற்புதத்தையும் நான் பார்க்கலையே. அல்லாஹ்வுடைய நேசர் வலியுள்ளா நீங்க சொல்றீங்க, உங்கள்ட்ட எந்த அற்புதத்தையும் நான் பார்க்கலையே அப்படின்னு அவர் கேட்டார். அப்ப அந்த வலியுள்ளா சொன்னாங்களாம், என்றைக்காவது நீ இருந்திருக்கக்கூடிய இந்த ஓர் ஆண்டுல இமாம் ஜமாத்தை விட்டு நீ பார்த்திருக்கியா, என்ன பார்த்திருக்கியா?
முதல் தக்பீரை தவற விட்டதை நீ பார்த்திருக்கிறியா? தஹஜ்ஜத் தொழுகையை விட்டதை நீ பார்த்திருக்கிறியா? இப்படியா பல கேள்விகள் கேட்கறாங்க தன்னுடைய சீடரிடத்துல. அப்பதான் அந்த சீடருக்கு என்ன செஞ்சு தோணுச்சு, ஆஹா, வலியுல்லா அப்படின்னு சொன்னா அவர்கள் அற்புதத்தை காட்டக்கூடியவர்கள் அல்ல, ஒரு காரியத்திலே இஸ்திகாமத்தாக இருக்கக்கூடியவர்கள். எனவேதான் அந்த வலியுல்லா சொன்னாங்க, குன் தாலிபல் இஸ்திகாமதி, அல்லாஹுடைய இறை நேசர்களிடத்திலே இஸ்திகாமத் என்று சொல்லக்கூடிய அந்த உறுதியான தன்மை, நீண்ட அந்த தன்மை இருக்கிறதா என்பதா மட்டும் நீ பார்க்க வேண்டும். லா தாலிபல் கராமதி, அவங்களோட அற்புதங்கள் இருக்குதா என்பதாக நீ என்ன செய்ய தேடாத என்பதாக சொன்னாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சுஃபியான் இப்னு அப்துல்லா சகஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹத்தஸனி பி அம்ரின் உஅ்திய பிஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஒரு விஷயத்தை எனக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும், அந்த விஷயத்தை நான் என்னுடைய வாழ்க்கையிலே பற்றி பிடித்துக் கொள்வேன், என்னுடைய வாழ்க்கை நான் என்ன செய்வேன், பற்றி பிடித்துக் கொள்வேன் என்பதாக சொன்னாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று சொல்லிட்டு சும்மா இஸ்தகிம், அதிலே நீ நிலைச்சீருன்னு சொன்னாங்க. என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கக்கூடாது. இதற்கு முஹத்திஸீன்கள் விளக்கம் கொடுப்பாங்க, என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று ஒரு அடியான் சொல்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு வழிபடக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு வழிபடக்கூடியவனாக, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும். அமல் செய்யணும். அல்லாஹ் தான் என் ரப்பு, அல்லாஹ் தான் என் ரப்பு சொல்லிக்கிட்டே இருக்கிறது இல்லை, தஸ்பீஹ் செய்யறது இல்லை, அது தன்னுடைய செயல் வடிவத்திலே காட்ட வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல அல்லாஹ்வுடைய இறை நேசர் அப்படின்னு சொன்னா அவர்களிடத்துல அல்லாஹ்வை அவங்க என்ன செய்வாங்க, நன்கு அறிந்து வைத்திருப்பார்கள். இரண்டாவது, தன்னுடைய அமல்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய இபாதத்துல மிகவும் இஸ்திகாமத்தாக நிரந்தரமாக அவங்க இருப்பாங்க. இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள். சரி, அப்படி இஸ்திகாமத்தாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கு சில அடையாளங்கள் உண்டு. சுருக்கமாக அந்த அடையாளங்களை நான் சொல்றேன். இமாம் அபுல் லைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அலாமத்துல் இஸ்திகாமதி அன் யுராஇ அஷரத அஷியாஇன் ஃபரீதத்துன் அலா நஃப்ஸிஹி. ஒருவர் தன்னுடைய ஆத்மாவை தன்னுடைய நஃப்ஸிடத்திலே கட்டாயமானதாக 10 விஷயத்தை அவர் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா உள்ள சொல்றதை நம்ம கேட்கிறோம். உள்ள சொல்றதை உள்ளத்திற்கு மாற்றம் செய்யணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உள்ளத்துக்கு என்ன செய்ய மாற்றம் செய்யணும். பாங்கு சொன்ன உடனே தொழுக போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உள்ள என்ன சொல்லுது? போகாத. உள்ள என்ன சொல்லுதுங்க? போகாத. உடனே என்ன செய்யலாம்? அப்படியே கப்சிப்புன்னு அப்படியே அடங்கி வீட்டுல உட்காந்துடுறோமா இல்லையா? இதுதான் அபுல் லைஸ் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. 10 விஷயங்கள் இருக்கிறது, 10 காரியங்கள். அதே உன்னுடைய உள்ளத்திலே அதை கட்டாயமாக நீ ஆக்கிக்கொள். அப்படி ஆக்கிக்கிட்டே அப்படின்னு சொன்னா அதுதான் நீ நிலைத்திருக்கிறதுக்கு உண்டான அடையாளம், அலாமத்துல் இஸ்திகாமத் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அதில் முதலாவது ஹிஃபுலுல் லிசான் அனில் கீபத், பொறாமையை விட்டு உங்களுடைய நாவை நீ பாதுகாத்துக் கொள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, வலா யகத்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை பற்றி பொறாமை நீங்கள் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இரண்டாவது தன்மை அல் இஜ்தினாபு அன் சூஇல் வன், கெட்ட எண்ணத்தை விட்டும் தன்னை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இஜ்தனிபு கசீரம் மினல் வன்னி இன்ன பஅதல் வன், அதிகமான எண்ணங்களை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இன்ன பாதல் வன்னி, நீங்கள் எண்ணக்கூடிய அந்த எண்ணங்களில் சிலது இஸ்முன், அது பாவமாக இருக்கக்கூடும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈயாக்கும் வசூஉல் வன், கெட்ட எண்ணம் கொள்வதை விட்டு விடுவதை விஷயத்திலே நீங்கள் அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். விட்டு அந்த விஷயத்தை நீங்க விட்டுறணும். உங்களை நான் எச்சரிக்கிறேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈயாக்கும் சூஉல் வன், அந்த கெட்ட விஷயத்தை என்ன செய்யணும், கெட்ட எண்ணத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்பதாக சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இன்னஹு அக்திபுல் ஹதீஸ, அந்த கெட்ட எண்ணம் உங்களை அது பொய்யை பேச வச்சிடும். கெட்ட எண்ணம் கொண்டோம்னா அது உங்களை என்ன செஞ்சிடும், ஒரு நாவு பொய் பேச ஆரம்பிச்சிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டது. அடுத்து மூணாவது தன்மை அல் இஜ்தினாபு அனி சர்ஹியதி, பரிகாசம் செய்வதை விட்டும் நீ தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யஸ்ஹர கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூன கைரம் மின்ஹும், ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அடுத்த ஐந்தாவது தன்மை ரில்லுல் பஸரி அலல் மஹாரி, ஹராமான விஷயத்தை விட்டும் தன்னுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல ஆண்களை பார்த்து சொல்றான், பெண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம், நபியே நீங்கள் மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்த ஆயத்துல அல்லாஹ் பெண்களை பார்த்து சொல்றான், குல்லில் முஃமினாத் யகுதுன்ன மின் அப்சாரிஹின்ன, நபியே நீங்கள் சொல்லுங்கள், மூமினான பெண்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும். அடுத்த ஐந்தாவதாக சிதுக்குல் லிசான், உண்மையே பேசணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதா குல்தும் ஃபஅதிலு வைதா குல்தும், நீங்கள் பேசினால், நீங்கள் ஏதேனும் ஒரு வார்த்தையை சொன்னால் அது நீதமானதாக நீங்கள் சொல்லுங்க, உண்மையை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்த ஆறாவது தன்மை அல் இன்ஃபாக்கு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய பொருளாதாரத்தை என்ன செய்யணும், செலவு செய்யணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸபதும், நீங்கள் எதை சம்பாதிக்கின்றீர்களோ அந்த பரிசுத்தமானதிலிருந்து அல்லாஹ்விற்காக நீங்கள் செலவு செய்யுங்கள். ஏழாவது தன்மை அல்லாஹ் யாரிஃபு அல்லாஹ் யஸ்ரிஃபு, அதாவது கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. அதை விட என்ன செய்யறது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத் குர்ஆனோட வசனத்துல சொல்லுவான், நீங்க வீண் விரயம் செய்யாதீங்க அப்படின்னு. அப்படி வீண் விரயம் செய்யறது என்பது யாருடைய தன்மை? அது ஷைத்தானுடைய தன்மை என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அப்ப வீண் விரயம் செய்யக்கூடாது. எட்டாவது, அல்லாஹ் யத்லுபுல் உலுப வல் கிப்ர நஃப்ஸிஹி, தன் உள்ளத்திலேயே தன்னையே என்ன செய்யறது? மிகவும் உயர்ந்தவர்களாக கருதுவது. இதை தேடுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், அதை தேடாதீங்கிறான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குர்ஆன் வசனத்துல சொல்றான், சூரத்துல கஸஸ்ல சொல்றான், தில்க தாருல் ஆஹிரத்து, அந்த மறுமை நாள் இருக்கிறதே, அந்த மறுமை வீடு என்பது நஜஅலுஹா, சில பேர்களுக்கு நாம் ஆக்கி இருக்கின்றோம், லில்லதீன லா யுரீதூன உலுவம் ஃபில் அர்தி வலா ஃபசாதா, இந்த பூமியிலே உயர்வானதையும், அதாவது உயர்ந்த அந்தஸ்தை தேடுவதையும், வலா ஃபசாதன், அதே போன்று பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதை யார் தேட மாட்டார்களோ அவர்களுக்கு அந்த மறுமையுடைய வீட்டை நாம் சித்தரித்து வைத்திருக்கின்றோம். வல் ஆகிபத்துல் முத்தகீன், இறுதி முடிவு என்பது முத்தகீன்களுக்காக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து ஒன்பதாவது தன்மை, அல் முஹாஃபலத்து அலா ஸலவாத்தில் ஹம்சா, மிக முக்கியமான தன்மை, 5 நேர தொழுகைகளை பாதுகாக்கணும். ரமலான்ல மட்டும் இல்லை, நம்முடைய மௌத்து வரைக்கும் என்ன செய்யணும்? 5 நேர தொழுகைகளை பாதுகாக்கணும். தொழுகணும்னு சொல்லல, பாதுகாக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கை மௌத்து வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? தொழுகையை தொழுதுட்டே இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹாஃபிலு அலா ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் முஸ்தா வ கூமு லில்லாஹி கானிதீன். அவங்க என்ன செய்வாங்க? 5 நேர தொழுகைகளை நிலைநாட்டுவாங்க. நடுநிலை தொழுகைகளையும் நடுத்தொழுகைகளை என்ன செய்வாங்க? அவர்கள் நிலைநாட்டுவார்கள், பாதுகாப்பு என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அடுத்து பத்தாவது, அல் இஸ்திகாமத்து அலா சுன்னத்தி வல் ஜமாஅ, சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கையிலே நாம் மௌத்து வரைக்கும் நம்ம அதை இருக்கணும். இந்த கொள்கையை விட்டு வெளியே போயிடக்கூடாது. கொள்கைங்கிறது நமக்கு என்ன செய்ய மிக முக்கியமானது. இதுல ஒரு கால் அதுல ஒரு கால் வைக்கிறது அதெல்லாம் இருக்கவே கூடாது. முழுக்க முழுக்க என்ன செய்யணும்? நம்ம சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய அந்த கொள்கையிலேயே மௌத்து வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், வ இன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இது நிச்சயமாக இது என்னுடைய நேரான பாதை, ஃபத்தபிஊஹு, அதையே நீங்கள் பின்பற்றுங்கள், வலா தத்தபிஉ சுபுல, இது அல்லாமல் வேறு பாதைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, அப்படி வேற பாதையை நீங்கள் பின்பற்றினால் அது உங்களை பல பிரிவுகளாக பிரித்துவிடும். பிரிச்சிருச்சா இல்லையா? என்னைக்கு சுன்னத்து ஜமாத்து வேணான்னு போனாங்களோ இன்னைக்கு பல பிரிவா போயிட்டாங்க. எல்லாம் குர்ஆனுடைய ஆயத்தை நமக்கு தெளிவா சொல்லுது. சரி, இப்ப இது இஸ்திகாமத்தாக இந்த 10 விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சு. இப்ப இதனுடைய பிரதிபலிப்பு என்ன? இதனுடைய நன்மைகளை சொல்லும் பொழுது முஹத்திஸீன்கள் 5 விஷயத்தை சொல்றாங்க. அதில் முதலாவது, நம்முடைய வாழ்க்கையில அமைதி கிடைக்கும். இன்னைக்கு எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், கோடி கோடியா சம்பாதிக்கிறோம், லட்ச லட்சமா சம்பாதிக்கிறோம், ஆனா அமைதி இல்லை. அமைதியை தேடி என்ன செய்யறாரு முதலாளி? எங்கெங்க போயிருக்கிறாரு? இது போல ஒரு தீவுக்கு போயிருக்கிறாரு. எதுக்குங்க அங்க போயிருக்கிறாரு? நிம்மதியை தேடி போயிருக்கிறாரு. நிம்மதி எங்க போறாரு? பல லட்சம் செலவு பண்ணி தீவுல போய் தனியா உட்கார்ந்துருக்கிறாரு. இது நிம்மதியா? இது நிம்மதி அல்ல. இந்த 10 தன்மைகள் யாரிடத்திலே இருக்குமோ அவர்களுக்கு முதல் முதலாக கிடைக்கக்கூடிய பலன் என்னவென்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே நிம்மதி கிடைக்கும். இரண்டாவது, மன அமைதி.
மன அமைதி அவருக்கு கிடைக்கும். மூன்றாவது, சொர்க்கத்தை கொண்டு அவருக்கு சுப செய்தி உண்டு. நான்காவது, உலகத்தில் விசாலமான ரிசுக்கை அல்லாஹ் கொடுப்பான். எல்லாத்துக்குமே குர்ஆன் ஆயத்து ஆதாரம் இருக்கு. ஐந்தாவது, உள்ளத்திலும் அவருடைய உயிரிலும் உள்ளத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரிவான எண்ணத்தை அவனுக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். இந்த ஐந்து விதமான தன்மைகள் யாரிடத்தில் அந்த 10 குணங்கள் 10 அடையாளங்கள் இருக்குமோ அவர்களுக்கு இந்த 5 விதமான பலன்கள் கிடைக்கும் என்பதாக முஹத்திஸீன்கள் முதல் சொல்லி தர்றாங்க. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவிலே நிறைய வணக்கங்களை நாம் ரொம்ப சிரமத்திற்கு மத்தியிலே நாம் தொழுதிருக்கின்றோம். இந்த சிரமத்தை தான் அல்லாஹ் விரும்புகிறோம். ஏதோ வந்தவர் ரெண்டாவது தொழுது வீட்டுக்கு போயிட்டோம் அப்படி இல்லை. எந்த அளவுக்கு சிரமத்தை மேற்கொண்டு நாம் தொழுகிறோமோ அந்த அளவுக்கு என்ன அல்லாஹ் நம்ம மீது அல்லாஹ் பாசம் வைக்கிறான், நேசம் வைக்கிறான். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நின்று தொழுதாங்க. நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். ரெண்டு கால்களும் என்ன வீங்குற அளவுக்கு நின்று தொழுதாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முன்பின் பாவங்கள் அல்லாஹ் மன்னிச்சிட்டானே, நீங்க ஏன் அவரை சிரமப்படுறீங்க அப்படிங்கும் பொழுது அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, என்னுடைய இறைவனிடத்திலே அல்லாஹ்விடத்திலே நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா, நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரி போன்ற கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டது. அப்ப எந்த அளவுக்கு சிரமத்தை நாம் மேற்கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மின் மீது ரஹ்மத்தை பொழிகின்றான். அல்லாஹ்வுடைய அன்பும் அவனுடைய அருளும் அவனுடைய மகஃபிரத்தும் நமக்கு கிடைக்கிறது என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை. ஆகவே மீதி இருக்கக்கூடிய நேரங்களை நாம் வீணாக கழித்து விடாமல் நம்மால் முடிந்த அளவுக்கு இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக நமக்கு எந்த சூறாக்கள் தெரியுமோ அந்த சூறாக்களை ஓதி நம்ம என்ன செய்யணும், ரெண்டு ரெண்டு ரக்காத்துகளாக இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுகுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த லைலத்துல் கத்ரை அடைந்தது போன்று இன்னும் பல லைலத்துல் கத்ர் இரவுகளை அடைந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.